அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 7வது இறை வார்த்தை. அவர் தம் தலை மகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் மூன்று அழகான கருத்துக்களை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. முதலாவதாக, இயேசுவை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தி வைத்தார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. மாடுகள் தீவன தொட்டியை நாடி சென்று தீவன தொட்டியில் வைக்கப்பட்டிருக்கும் உணவை உண்டு உயிர் வாழும். அதே போல் இயேசுவும் நாம் வாழ்வு பெறும் பொருட்டு தன்னையே நமக்காக உணவாக தரப்போகிறார் என்பதை குறிக்கும் வகையில் தான் இயேசுவை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தி வைக்கிறார்கள். இரண்டாவதாக, தன் ஒரே மகன் இந்த உலகில் பிறக்க பரலோக பிதா மாடுகள் தங்கும் கொட்டகையை தெரிந்து கொண்டார். ஏனென்றால் புனித யோவான் எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் 11ஆம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி, இயேசு தன் சொந்த ஜனமாகிய இஸ்ரவேல் மக்களை தேடி வந்தார். அவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவேதான் இயேசு மாடுகள் தங்கும் அந்த கொட்டகையில் பிறக்கும்படி கடவுள் திருவுளம் கொள்கிறார். இஸ்ரவேல் மக்கள் தங்கள் இல்லங்களில் இயேசுவுக்கு இடம் கொடுக்காததால் ஆண்டவர் இயேசு மாடுகள் தங்கி வாழும் கொட்டகையில் பிறக்கும் ஒரு நிலை ஏற்படுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்ட இஸ்ரவேல் மக்கள் இயேசுவை தங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் அவ்வாறு இருக்கக்கூடாது. மாறாக கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்ட நாம் அனைவரும் இயேசுவை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அவரோடு இணைந்து வாழ்ந்து நாம் அனைவரும் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு முதல் சிந்தனையை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. இரண்டாவதாக, மாடுகள் தங்கி வாழும் கொட்டகையானது மக்கள் பார்வையில் இகழ்ந்ததாக, தாழ்ந்ததாக கருதப்பட்டு வந்தது. ஆனால் இந்த உலகம் இகழ்ந்து தள்ளுபவற்றை, தாழ்ந்ததாக கருதுபவற்றை கடவுள் தேர்ந்தெடுத்து தன் திட்டத்தை நிறைவேற்றுகிறார் என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் 28ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, மாடுகள் தங்கி வாழும் கொட்டகை மனிதர்களால் தாழ்ந்ததாக கருதப்பட்டதால் கடவுள் அதை தேர்ந்தெடுத்து அங்கு தன் மகன் பிறக்க திருவுளம் கொள்கிறார். இன்று இந்த உலகத்தின் பார்வையில் நீங்கள் தாழ்வுற்ற நிலையில் இருக்கிறீர்களா? இந்த உலகத்தின் பார்வையில் நீங்கள் இகழ்ந்து தள்ளப்பட்ட நிலையில் இருக்கிறீர்களா? சோர்ந்து போக வேண்டாம், தளர்ந்து போக வேண்டாம். ஏனென்றால் கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்து உங்கள் வழியாக தன் திட்டத்தை செயல்படுத்தி உலக மக்களின் பார்வையில் உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை உயர்வடைய செய்வார் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு இரண்டாவது சிந்தனை கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, உலகத்தின் பார்வையில் நீங்கள் தாழ்வுற்ற நிலையில் இருக்கிறீர்களா? உலகத்தின் பார்வையில் நீங்கள் இகழ்ந்து தள்ளப்பட்ட நிலையில் இருக்கிறீர்களா? மகிழ்ந்து களி கூறுங்கள். ஏனென்றால் கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்து உங்கள் வழியாக தன் திட்டத்தை செயல்படுத்தி இந்த உலகில் உங்களை மேன்மைப்படுத்துவார், மக்கள் பார்வையில் உங்களை உயர்வடைய செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் எங்கள் உள்ளத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அந்த இயேசுவோடு நாங்கள் வாழ்நாளெல்லாம் இணைந்து வாழ்ந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நுழைத்திருக்கும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.